பெரும்பாலும் அக இலக்கியங்கள்ல தான் என்ன வரும் அப்படின்னா, சுட்டி ஒருவர் பெயர் கொள பெறார்னு வரும். ஆனா புற இலக்கியத்துல எந்த மன்னன் எந்த மன்னனை பற்றி எந்த புலவர் பாடியது, அவர்களுடைய சுற்றத்தார் யாரு, இதை பத்திலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு, ஏன்னா அதனாலதான் வரலாற்று கருவூலம் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறை சொல்றோம். ஒவ்வொரு மன்னர்களுடைய வரலாறு பேசப்பட்டிருக்கு. இப்ப பாண்டியர்களுடைய வரலாறு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, பொன்னால் ஆக்கிய நெற்றி பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெற்றி பட்டத்தையும் புள்ளிகளை உடைய மத்தகத்தையும் நெருங்க முடியாத வலிவையும் மனம் வீசும் மதத்தையும் கயிற்றோடு பொருந்தி கட்டிய கவிழ்ந்த மணியணிந்த பக்கத்தையும் நீண்ட துதிக்கையை உடைய தனது தந்த கொம்புகளையே படைக்கலமாக கொண்டு பகையரசின் மதில் புறத்தின் கோட்டைகளை கதவுகளை குத்தி பிளக்கும் யானையினுடைய பெரிய கழுத்திலே இருந்தபடி மாற்று மருந்தில்லாத கூற்றுவன் கொலை தொழிலுக்கு சற்றும் சளைக்காத கொன்று குவிக்கும் வலிமை மிக்க கூர்வாளேந்திய பெரும் புகழ் வழுதியே. அவனுடைய யானையானது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய நெற்றியில பொன்னால் அணிந்த நெற்றி பட்டத்தை போட்டிருக்கு, புள்ளிகளை உடைய மத்தகத்தை உடைய தோற்றத்தை உடையது, நெருங்க முடியாத வலிமையானது, மனம் வீசும் மத நீரை ஒழுகி விட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு யானை கயிற்றோடு பொருத்தி கட்டி எது தொங்க விடப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த யானையினுடைய கழுத்துல மணி தொங்குது. பெரிய நீண்ட துதிக்கையும் பெரிய தந்தங்களும் உடைய இந்த யானையானது என்ன பண்ணுதான், பகையரசருடைய கோட்டை கதவுகளை அப்படி குத்தி கிழிக்குது, பிளக்குது. இப்படிப்பட்ட யானையுடைய பெரிய கழுத்திலேயே இருந்தபடி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூற்றுவன் எப்படி யமன் வந்து கொலை செஞ்சா எப்படி இருக்குமோ அது போல கூறிய வாழ்வேந்திய பெரும் புகழ் வழுதியே. அந்த யானை மேல உட்கார்ந்து இருக்கிறது யாரு தெரியுமா? நம்மளுடைய பாண்டிய மன்னன் தான். பெரும் புகழ் வழுதியே. உலக நிலை குலையினும் நின் முன் சொல் தவறாதே. இதுவரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு தவறாதவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டியர்களை சொல்லுவாங்க. பிற்காலத்துல வந்து சிலப்பதிகாரத்துல கூட சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியும். அதனாலதான் இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகையே நிலைகுலையினும் நீ உன் சொல் தவறாதே. பொன்னால் செய்த வீரக்கழல் அணிந்த கால்களும் பூசிய வாசன சந்தனமும் மணக்கும் விரிந்த கன்ற மார்பும் உடையவனே. அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, கால் அப்படியே பொன் கழல் அணிஞ்சிருக்கிறாங்க. ஆக்சுவலி அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீரக்கழல் யாரு அணிவாங்க அப்படின்னா, பல களம் கண்டவன், பல போர்களை வென்றவன், பல வீரர்களை வென்றவனுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பொற்கழல் காலில் அணிவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய பாண்டிய மன்னனும் அணிஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, பூசிய வாசன சந்தனத்தை உடையவர், சந்தனம் மணக்கும் விரிந்த மார்பை உடையவன் பாண்டியன். அது மட்டும் இல்ல, இடைய ஊரற்ற மிக்க துன்பமுடைய குடிப்பதற்கும் நீர் மற்ற நீண்ட நெடுந்தூர பயணத்தையும் வரும் வழிபோக்கர்களை அச்சுறுத்தி மிரட்டிய அவர் வரவை எதிர்பார்த்து காத்திருக்கும் மறவர்களையும் அவர்கள் தங்கள் கண்களின் மேல் கைகளை வளைத்து வைத்து தூரத்தே வருபவர்களை பார்க்கும் கொடிய பார்வையும் குறிதவறாத அவர் வீரத்தையும் இத்தகு வீரமுடையவர் அம்பு எய்ய வீழ்ந்த உடல்கள் கற்குவியலுக்கு இடையே மூடி கிடக்க அவ்வுடல்களை உண்ண முடியாத அழகிய சிறகினையும் வளைந்த அலகினையும் உடைய பருந்துகள் இருந்து வருந்தும் உண்ண மரங்கள் நிறைந்த நெருங்க முடியாத அச்சம் தரும் காட்டுப்பாதங்களை கடந்து இறப்பவர்கள் பலர் உன்னை கண்டு பொருள் பெறும் ஆசையால் உன்னை தேடி வருவர். அதாவது இவரை பார்த்து பொருள் வாங்குறதுக்கு, அதாவது கொடைய வாங்குறதுக்கு எப்படி வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வாங்கிட்டு போவாங்க, வாங்கிட்டு வருவாங்க, அல்லல்ல குறையாம பாண்டிய மன்னன் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அவங்க வர்ற பாதையெல்லாம் ஆறலை கள்வர்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஆறலை கள்வர்கள் பொருள் கொண்டு வரங்களை எப்படியெல்லாம் அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா கொடிய வில்லினை உடையவங்க ஆறலை கள்வர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த பாண்டிய மன்னன் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆறலை கள்வர்கள்லாம் அடிச்சு பறக்கல்கள் நிறைந்த அந்த பகுதியில குன்று குவிச்சிருக்கிறாங்க. இதை உண்றதுக்கு எது காத்துட்டு இருக்குது? உண்ண மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மரத்துல பருந்து கூட்டமும் கழுகு கூட்டமும் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, அப்படிப்பட்ட பாதையில தான் உன்னை நிறைய பேர் தேடி வராங்க. ஏன்னா மன்னன் கொடுத்து விடக்கூடிய பொருள், கொடை பொருட்கள் அதிகம், பெரிய மதிப்பிலானது. அதனாலதான் ஆறலை கள்வர்கள் வழிபறி செய்யறதுக்காக வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற சிறப்பையும் இங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, தேடி வர வறியவர்களுடைய முகத்தை பார்த்தா எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் வள்ளலோடைய குணம் அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. அந்த பாடலை கேளுங்களேன், ஒரே ஒரு தடவை அந்த பாடல் மட்டும் கேளுங்க. எப்படியெல்லாம் நம்மளுடைய புலவர்கள் எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. உவவுமதி உருவின் ஓங்கல் வெண்குடை. உவவுமதி அப்படின்னா முழு நிலவு, பௌர்ணமி நிலவுன்னு அர்த்தம். அந்த நிலவானது ஓங்கல் வெண்குடை, அந்த நிலவு போலவே ஓங்கி இருக்கிற வெண்குடையானது காட்சி அளிக்கிறது. நிலவு கடல் வரப்பின் மண்ணகம் நிழற்ற ஏம முரசம் எழுமணம் முழுங்க நேமி உய்த்தனே நெஞ்சின் தவிரா ஈகை கவுரியர் மருக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கடல் சூழ்ந்த நிலப்பரப்பை எப்படியெல்லாம் பாதுகாப்பாங்களோ, அதான் நிலக்கடல் வரப்பின் மண்ணகம் நிலற்ற, இந்த கடல் சூழ்ந்த இந்த மண்ணினுடைய பகுதியை எப்படியெல்லாம் பாதுகாப்பாங்களோ, அது மட்டும் இல்ல, அப்படியெல்லாம் பாதுகாத்து ஏமம் முரச இழுமணம் முழுங்க அப்படின்னா அந்த வெற்றியோடைய முரசு முழங்கிக்கிட்டே இருக்கு. நெய்மி உய்த்த நேயே நெஞ்சின் தவிரா ஈகை கவரியர் மருக. அது மட்டும் இல்ல, இவருடைய நெஞ்சு எப்படி இருக்கோ அப்படின்னு பாத்தீங்கன்னா அறவழியில மட்டும்தான் போகும். அது மட்டும் இல்ல, அல்ல அல்ல குறையாத அல்ல அல்ல குறையாத கொடுக்கும் வள்ளல் தன்மையை உடையவன் நம்மளுடைய பாண்டிய மன்னன். அது மட்டும் இல்ல, செய்தீர் கற்பின் சேயிலை கணவ, உண்மையிலேயே கற்பிற்கு பேர் போன கோப்பெருந்தேவியின் கணவனே. அதான் செய்தீர் கற்பின் சேயிலை கணவ பொன்னோடை புகர் அணி நுதல். பொன்னோடை அப்படின்னா அந்த முகப்படாம சொல்றாங்க, யானைக்கு முகத்துல பொன்னாலான தங்கத்திலான முகப்படாம போட்டிருக்கிறாங்களாம். அதான் சொல்றாங்க பொன்னோடை புகர் அணி நுதல். நுதல்னா என்னது? நெற்றி. அந்த நெற்றியில யானையானது பொன்னாலான தங்கத்தாலான முகப்படாம போட்டிருக்கு. துன்னரும் திருள் கமல்கடா அத்து எயிறு படையாக எயிர்கதவு இடா கயிறு வினி கொண்ட கவிழ்மணி மருங்கி. அந்த யானையானது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா பொன்னாலான முகப்படாம வந்து போட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா பெரிய பழத்தை உடையதாக இருக்கும், ஒழுகக்கூடிய மத நீரை உடையதாக இருக்கு. அப்படிப்பட்ட அந்த யானைக்கு வந்து பாத்தீங்கன்னா துதிக்க பெருசா இருக்கு, அதனுடைய கொம்பும் பெருசா இருக்கு, அதனுடைய கழுத்துல மணியானது அணிஞ்சிருக்கு. அதான் எயிறு படையாக ஏற்கதவு இடா கயிறு வினி கொண்ட கவிழ்மணி மருகில். இந்த யானை எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா எதிரிகளுடைய கோட்டை கதவை தகர்க்கிறதுக்காக பயன்படுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த யானையின் மீது அமர்ந்தவன் யாரு தெரியுமா? பாண்டிய மன்னன். பெருங்க யானை இரும்பிடர் தலையிலிருந்து மருந்தில் கூற்றத்து அருந்தொழில் சாயா கங்கை ஒழ்வார் பெரும் பெயர் வழுதி. கையில பெரிய வாளோட எதிரிய கொன்று குமிக்க காத்திருக்கவன் யார் தெரியுமா? அவனுடைய பெரும் பெயர் என்ன தெரியுமா? அவன் பெயர் தான் வழுதி அப்படின்னு சொல்றாங்க. நிலம் பெயரனும் நின் சொற் பெயரல். அந்த நிலமே பொய்த்து போனாலும் சொன்ன சொல்லு தவறாதவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டிய மன்னன் தான் அப்படின்னு சொல்றாங்க. பொலங்கலர் கால் அவன் கழுத்துல என்ன போட்டிருக்கிறான் அப்படின்னா புலங்கழற்கால், பொன்னாலான கழல் அணிஞ்சவன். புலர் சாந்தின் விலங்ககன்ற வியன் மார்ப, அவனுடைய மார்பில பூரா என்னத்தை பூசியிருக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தனத்தை. அந்த அகன்ற மார்புல எப்பயுமே சந்தன வாசத்தோட இருக்கக்கூடியவன் பாண்டிய மன்னன். ஊர் இல்லை உயவறிய நீரில்லை நீளிடைய பார்வல் இருக்கை கவன்கண் நோக்கி பார்வல் இருக்கை கவின்கண் நோக்கி. தெய்வம் யாராவது வராங்களா, பொருளை கொண்டு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்கிட்ட கைய வச்சு இந்த ஆறலை கள்வர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்களா பெரிய சுரத்திடையே. சொந்தடை பிழையா வன்கண் ஆடவர், வன்மையான அந்த வில் அம்புதான் வச்சிருக்கக்கூடிய அந்த ஆறாள கள்வர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அம்பு விட வீழ்ந்தோர் வம்ப பதுக்கை திருந்து சிறை வளைவாய் பருந்திரு உயவும் உண்ணம் மரத்து துன்னரும் கவலை. அது மட்டும் இல்ல, அவங்க அப்படி காத்துட்டு இருக்கவங்களை என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாண்டியன் மன்னன் வந்து பாத்தீங்கன்னா பூராத்தையும் கொண்டு குவிச்சிட்டாரு. அப்படி கொண்டு குவிக்கிறதுக்கு எது எது காத்துட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய உண்ண மரத்துல பருத்தெல்லாம் காத்துட்டு இருக்கு அந்த பிணங்களை சாப்பிடுறதுக்காக அப்படிங்கிறத சொல்றாங்க. நின்னசை வேட்கையின் இரவலர் வருவரது முன்னம் முகத்தின் உணர்ந்தவர் இன்மை தீர்த்தல் வன்மையானே. அவங்க கிட்ட தேடி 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 வறியவர் கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. அவங்கள முகத்தை பார்த்தாலே அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுவாராம். அப்படிப்பட்ட வல்லமையும் வன்மையும் கொடையையும் உடையவன் பாண்டிய மன்னன் அப்படிங்கிறத இந்த பாடல்ல அழகா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மீண்டும் வரலாற்று கருவூலம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் சிறிய இடைவேளைக்கு பிறகு.